நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தொடர்ந்து சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகம் உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கன்னி வார்பட்டி சின்ன தம்பி நினைவாக பால கிருஷ்ணவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நெஞ்சு இருக்கும் தன் தென்னில் நஞ்சு இருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் குழு கண்டு கலங்காது, தரையின் சூடு கண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்று சுவடாக, சுவடு ஒன்று வரலாறாக, ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, உடல் சற்று தோறாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐயனார் ஊர் காவல துறையோடு மதுரை மாவட்டம் குருவித்துறை சண்டியர் பவி நினைவாக பவி நண்பர்களுக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒத்த வீடு அருண் அமரர் சார்பாக ஐயனார் ஊர் காவல துறையோடு குருவித்துறை சண்டியர் பவி நினைவாக பவி நண்பர்களுக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான கன்னிமார் வெட்டி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை குருவி துறைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்து.
ஆட்டம் நோக்கம் வள்ளி தந்திடார், வெற்றி பரிசு நிலை நாட்டினார். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அந்த வேலுநாச்சியார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ஒத்த வீடு அருண் அம்பலம் பயிலுக ஊமச்சிகுளம் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆர் எஸ் மங்கலம் மேற்கு ஒன்றிய மாணவர்களின் செயலாளர் அருமை அண்ணன், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், கனவு கண்ணிகளின் காதலன், இந்நாட்டுக்கு கதாநாயகன், தென்னாடுடைய பிதாமகன் அன்பு அண்ணன் எம் கே முத்துமாணியர் வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
அருமை தம்பிக்கு வர்ணனையாளர் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வடக்கலூர் மண்ணில் மைந்தன் முத்து பாண்டி அவர்களுக்கு வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தம்பி தம்பி நம்பர் நாலு தம்பி ஏய் தம்பி,
சீக்கிரங்கள் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்தின நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக வடநாடு புகழ் ஒத்தவீடு அருண் அம்பலம் பயணிக ஓமச்சிபுரம் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் Vadipatti doctor K S Ashok Kumar அவரது காலை அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு ஒக்கூர் புதூர் திருவெட்டு எதிரா ரோகில் காலை நினைவாக அபி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ரெங்கநாதபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் நண்பர்கள் அந்த காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பாண்டி கோவில் ஒத்த வீடு அருண் அம்பலம் சார்பாக திருப்பதி ஐயனா துணையோடு வரிசைக்காடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் அவரது காலை அந்த காலை எதிர்வதற்காக ரெங்கநாதபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக தமிழ்நாடு விக்கி சார்பாக.
சீக்கிரங்கள் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்தின நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆர் எஸ் மங்கலம் மேற்கு ஒன்றிய மாணவரணி செயலாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் வடக்கல்லூர் எம் கே முத்துப்பாண்டியன் அவர்கள் வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்குகிறார்கள். சீக்கிரங்கள் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்தின நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன. விரைந்து சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள். மாட்டத்துங்க, மாட்டத்துங்க, மாட்டத்துங்க.